வணக்கம் மக்களே, Social Trend Tamil சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம தமிழ்நாட்டு அரசியல்ல ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் பேச போறோம். அதாவது நடிகர் விஜய் அவரோட மாமல்லபுரம் கூட்டத்துல பேசினதுக்கும் அதுக்கப்புறம் கிளம்பியிருக்க விவாதங்களுக்கும் என்ன அர்த்தம் அப்படிங்கறத ஒரு டீப்பான அனாலிசிஸா பார்க்கலாம். முதல்ல விஜய் அவரோட பேச்சுல ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. நான் தனியா தான் களம் காண போறேன் அப்படிங்கிறது தான் அது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் ஏதோ ஒரு கூட்டணியில போவாரு அப்படின்னு ஒரு பேச்சு இருந்துச்சு. ஆனா நேத்து அவர் ஆளும் கட்சியான திமுகவையும் எதிர்க்கட்சியான அதிமுகவையும் ஒரே தராசுல வச்சு ஊழல் சக்திகள்னு அட்டாக் பண்ணது மூலமா இனி கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லைன்னு உறுதி பண்ணிட்டாரு. இதனால தான் இதுவரைக்கும் விஜய்க்கு ஆதரவா பேசிட்டு இருந்த அதிமுக இப்ப அவரோட பழைய விவகாரங்களை எல்லாம் தோண்டி எடுத்து விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜய் மேல சிபிஐ விசாரணை நடந்த பிறகு இந்த வேகம் வந்திருக்கு. இது பாஜகவோட ஆசிர்வாதமா இல்ல அவங்களை எதிர்த்து நிக்க போறாராங்கிறதுமான் பெரிய கேள்வியா இருக்கு. ஏன்னா அவர் பேச்சுல பாஜகவோட கொள்கைகளை பத்தி பெருசா எந்த விமர்சனமும் இல்ல. ஆனா மத்த கட்சிகள் அவங்களுக்கு அடிமையா இருக்காங்கன்னு மட்டும் சொல்றாரு. இதுல ஒரு பெரிய முரண்பாடு இருக்கிறதா அரசியல் விமர்சகர்கள் நினைக்கிறாங்க. அடுத்து ஊழல் பத்தி விஜய் பேசுறது ஒரு பாமரத்தனமான புரிதலா தான் தெரியுது. ஏன்னா ஊழல்ங்கிறது வெறும் பணம் சம்பாதிக்கிறது மட்டும் கிடையாது. ஒரு கொள்கைய ஒருத்தருக்கு சாதகமா மாத்துறதும் ஊழல் தான். அவர் கூட இருக்கிறவங்களே ஊழல் பின்னணி உள்ளவங்களா இருக்கும்போது அவர் எப்படி ஊழலை ஒழிக்க போறாருங்கிறது மில்லியன் டாலர் கேள்வி. ஆனா ஒன்னு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். விஜய்க்கு மக்கள் மத்தியில, குறிப்பா இளைஞர்கள் மற்றும் பெண்கள் மத்தியில ஒரு அசைக்க முடியாத செல்வாக்கு இருக்கு. திமுக அதிமுகன்னு மாத்தி மாத்தி பாத்தி சலிச்சு போன மக்களுக்கு விஜய் ஒரு மாற்றா தெரிகிறாரு. இதனால மத்த கட்சிகள் பயப்படுறது உண்மைதான். ஆனா தேர்தல் களம்ங்கிறது வெறும் சினிமா செல்வாக்கு மட்டும் கிடையாது. பூத் கமிட்டி மேனேஜ்மெண்ட், தேர்தல் நாள் அன்னைக்கு ஓட்டுச்சாவடியில நிக்கிற ஆட்கள்னு ஒரு பெரிய நெட்வொர்க் வேணும். திமுக மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற கட்சிகள் கிட்ட இது எல்லாம் பலமா இருக்கு. விஜய் இதை எப்படி சமாளிக்க போறாருன்னு தெரியல. கடைசியா ஒரு காமெடி என்னன்னா, விஜய் கூட இருக்கிற புசி ஆனந்த் மாதிரியானவங்க விஜய் 3-4 தொகுதியில நிப்பாருன்னு சொல்றாங்க. ஆனா சட்டப்படி ஒருத்தர் 2 தொகுதிக்கு மேல நிக்கவே முடியாது. இப்படி ஒரு அடிப்படை விஷயம் கூட தெரியாதவங்க அவர் கூட இருக்கும்போது 234 தொகுதியிலையும் அவர் எப்படி வேட்பு மனுக்களை சரியா தாக்கல் பண்ணுவாருன்னு சந்தேகம் வருது. மொத்தத்துல பார்க்க போனா வரப்போற தேர்தல் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்க போகுது. விஜய் ஜெயிக்கிறாரோ இல்லையோ, ஆனா ஓட்டுகளை பிரிச்சு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவார்னு மட்டும் தெரியுது. இது திமுகவுக்கு சாதகமா முடியுமா இல்ல ஒரு தொங்கு சட்டமன்றம் உருவாகுமாங்கிறத நாம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். Social Trend Tamil.